unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
என்னது இது, ஆஃபீஸ் ரூமில் யாரையும் காணோம். சிஸ்டம்லாம் ஆனில் இருக்குது. எல்லாரும் எங்கே போனாங்க? எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா? மேம், நீங்கள் இங்கே ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறீங்களா? ஆமாம், நான் ஸ்டாஃபாக தான் ஒர்க் பண்ணுறேன். சொல்லுங்கள், என்ன விஷயம்? மேம், அது வந்து நான் இன்டர்வியூக்காக இன்றைக்கி வந்திருக்கேன். பிரின்ஸிபல் சார் பார்க்கணும். இதுதான் ஆஃபீஸ் ரூம்னு வெளியே சொன்னாங்க ரிசப்ஷனில். ஸோ நான் உள்ளே வந்தேன், ஆஃபீஸ் ரூமில் யாருமே இல்லை. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஓ, சாரை பார்க்குறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா? சாரோட கேபின் இன்னும் ஒரு ரெண்டு ரூம் தாண்டி உள்ளே இருக்குது. இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுன்னா சார் ரூமுக்கு கூப்பிட்ருப்பாரு. அதனால தான் சிஸ்டம் ஆனில் வச்சுட்டு சார் கூப்பிட்டாங்கன்னு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வெயிட் பண்ணலாம். அவங்க யாராவது வந்ததுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், உள்ளே கூப்பிடுவாங்க சார். ஆ ஓகே மேம். இங்கேயே வெயிட் பண்ணணுமா இல்லை வெளியே போய் வெயிட் பண்ணலாமா? இல்லைங்க, வெளியே தான் வெயிட் பண்ணணும். என்னையும் சார் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி இப்போ தான் ஒரு மேம் வந்து சொன்னாங்க. அதான் நான் பார்க்குறதுக்காக உள்ளே வந்தேன். இங்கே சப்போஸ் யாரும் இல்லை அப்படின்னா நம்ம வெளியே வெயிட் பண்ணணும். இங்கே அவங்களாம் திரும்ப வந்து அவங்க ப்ளேஸில் உட்காந்ததுக்கப்புறம் நம்ம அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க சார்கிட்ட சொல்லுவாங்க. ஆ ஓகே மேம். அப்போ நீங்களும் சார் பார்க்க தான் வந்திருக்கீங்களா? வாங்க, ரெண்டு பேரும் வெளியே சேர்ந்து ஒன்றாவே வெயிட் பண்ணலாம். ம் வாங்க மேம். உங்கள் நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? I am Revathi. நீங்கள்? I am Dharani. நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க? இல்லை மேம், ஃபஸ்ட்டே இந்த ஸ்கூல் தான். எனக்கு டீச்சிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். போனால் டீச்சிங் ஃபீல்டு மட்டும்தான் போகணுன்னு இருந்தேன். அதான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். ஓ சரி சரி. நீங்கள் எந்த கிளாஸ் எடுக்கிறீங்க மேம்? நான் எயித்துமா, எயித்து ஏ எடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலி எயித்து பிக்கு கிளாஸ் மேம் இல்லை, கம்பைன் கிளாஸ் தான் போட்டிருக்கோம் இப்போது. அந்த மேமும் ரிலீவ் ஆகிட்டாங்க. அது போக ஃபிஃப்த்து ஃபோர்த்துன்னு சொல்லி ஒரு நாலு கிளாஸில் இப்போது மேம் இல்லாமல் இருக்காங்க. ஒருவேளை சார் உங்களை ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னா மேபி நீங்கள் எயித்துக்கு வரதுக்கும் சான்ஸ் இருக்குது, இல்லைனா அந்த ஃபிஃப்த் ஃபோர்த்து போகிறக்கும் சான்ஸ் இருக்குது. ஆ ஓகே மேம், பார்க்கலாம். எனக்கு இந்த கிளாஸ் அந்த கிளாஸ்லாம் டிமாண்ட் கிடையாது. ஸோ நான் எந்த கிளாஸ்னாலும் ஹேண்டில் பண்ணிப்பேன். சரிம்மா, ஓகே. உங்கள் மேஜர் என்னது? மேஜர் சயின்ஸ் மேம். சயின்ஸ் கொடுத்தாலும் ஓகே தான், இல்லை மற்ற சப்ஜெக்ட் ஹேண்டில் பண்ண சொன்னாலும் ஓகே தான். ஆ ஓகேம்மா. நீங்கள் எந்த சப்ஜெக்ட் மேம்? நான் மேக்ஸ் எடுத்துட்ருக்கேன். ஓ ஓகே மேம். ஆ தரணி, அங்கே பாருங்கள், ஆஃபீஸ் ரூமில் எல்லோரும் வந்துட்டாங்க. போய் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், கூப்பிடுவாங்க. மேம், நீங்களும் சார் பார்க்க தானே வந்திருக்கீங்க? ஸோ நீங்கள் பார்த்துட்டு கூட போங்க, நான் அதுக்கப்புறமா பார்த்துக்கிறேன். எப்படியும் நீங்கள் கிளாஸில் இருந்திருப்பீங்க. கிளாஸ்லேருந்து சார் கூப்பிட்டாங்கன்னு தான் பாதியில் வந்திருப்பீங்க. அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஸ்டாஃப் இல்லாமல் உட்காந்துருப்பாங்கல்ல. ஸோ நீங்கள் என்னென்னு கேட்டுட்டு நீங்கள் போங்க, அதுக்கப்புறம் கூட நான் என்னென்னு பார்த்துக்கிறேன். ரொம்ப தேங்க்ஸ்மா, என் சுச்சுவேஷன் புரிஞ்சுட்டு என்னை போக சொன்னதுக்கு. அப்புறம் ஆல் the best. Interview நல்லா கிளியர் பண்ணிவிட்டு சீக்கிரம் இங்கே ஒர்க் பண்ண ஜாயின் பண்ணுங்கள். Okay okay ma'am, thank you.
எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம். பொண்ணு ஃபோட்டோவை கூட உங்களுக்கு அனுப்பாம உடனே நேரில் பார்க்க வர சொல்லிட்டேன்னு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரகுபால். நீங்கள் எங்கள் கூட சம்மந்தம் வச்சுக்கணும்னு நினச்சதே பெரிய விஷயம். சந்தோஷம் சார். சார், உங்கள் மிஸ்ஸஸையும் உங்கள் சன்னையும் எனக்கு தெரியும். பேலன்ஸ் வந்திருக்க ரெண்டு பேரும் யாருன்னு சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிடுவேன்.
அண்ணே, என் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. நம்ம ஒரு வேலைக்காரி தான் இருந்தாலும் நம்மளை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அவிய ஃப்ரெண்டுன்னு அறிமுகப்படுத்துகிறாவளே.
அப்படியா? சரி சரிங்க.
பிறகு அர்ஜுன் பக்கத்தில் இருக்கிறது என்னோட அண்ணன் பொண்ணு.
அப்படிங்களா? ஆ சரி.
என்ன அர்ஜுன்?
நம்ம பொண்ணு பார்க்க தானே வந்தோம், பொண்ணையே காணோம்.
அலையாத அர்ஜுன், இரு. இப்போ தானே இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பொண்ணு கூப்பிடுவாங்க. பொண்ணு ரெடி ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணு.
ஐயா, நான் ஒன்றும் அலையல, காணுமேன்னு கேட்டேன்.
ம், தெரியுது தெரியுது.
ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பொண்ணு உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கா. ரெடியானதும் வந்துருவா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னே, பொறுமையாக கூட வரட்டும்.
நான் பையனை பல தடவை ஆஃபீஸ் மீட்டிங்கில் அவர் கூட வரும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதில் வச்சு எனக்கு பையனை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால தான் இந்த சம்மந்தம் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு எண்ணத்தில் உங்ககிட்ட கேட்டேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ என்னமோன்னு தான் கேட்டேன். ஆனால் பரவாயில்ல, வந்துட்டீங்க. உங்களுக்கும் பொண்ணை பிடிச்சிருச்சுன்னா மேற்படி நம்ம கல்யாணத்தை பற்றி பேசலாம்.
எங்கள் தம்பிக்கு ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. பீடி, சிகரெட்டு, தண்ணின்னு எதுவும் கிடையாது. நீங்கள் நம்பி உங்கள் பிள்ளைய கொடுக்கலாம். நாங்கள் நல்லா பார்த்துக்கிடுவோம்.
ரொம்ப சந்தோஷமா. இருங்க, பொண்ணை வர சொல்லுதேன். அமுதா, பிள்ளைய கூட்டிட்டு வா.
ஆ, என்ன வாரீங்க?
இவ தான் என் மக பிரியா.
அர்ஜுன், பொண்ணு எங்கே பொண்ணு எங்கன்னு கேட்டியே, பொண்ணு வந்தாச்சு. சந்தோஷமா? நான் பேசுறது கேட்குதா இல்லையா? சரியா போச்சு, பொண்ணை பார்த்து மயங்கிட்டான் போல.
ஆதிரா, பொண்ணு அழகா இருக்கால்ல?
ம், அழகா இருக்கா அழகா இருக்கா.
எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லுமா.
எல்லாருக்கும் வணக்கம்.
வந்தவங்களுக்கெல்லாம் காஃபி கொடுமா.
ம், சரிப்பா. பொண்ணு நல்லா லட்சணமாக அழகா இருக்கா. பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அர்ஜுன், உனக்கு பிடிச்சிருக்கா ஐயா?
ஆ, பிடிச்சிருக்குமா. ரொம்ப சந்தோஷம். பிரியா, நீ உள்ள போமா.
பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டீங்கன்னா மேற்படி எல்லாம் பேசலாம்.
பிள்ளைக்கெல்லாம் இந்த கல்யாணத்துல முழு சம்மதம். நான் சொல்ற பேச்சை என்னைக்கும் என் மக தட்ட மாட்டா.
ரொம்ப சந்தோஷண்ணே. கல்யாணத்துக்கு நகை நட்டு சீர் சனத்தின்னு நீங்கள் எதுவும் உங்கள் பொண்ணுக்கு பண்ண வேண்டாம். எங்களுக்கு அர்ஜுன் ஒரே பையன். நாங்கள் எத்தனை வருஷமாக சேர்த்த சொத்து எல்லாம் அவனுக்கு தான். அதனால் உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் எதுவும் போட வேண்டாம். நீங்கள் அனுப்பி வச்சா மட்டும் போதும், நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிடுவோம்.
இன்னொரு விஷயம், பிரியாக்கு இப்போ இருபத்தி மூணு நடக்குது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவளுக்கு ஜாதகம் பார்த்தோம். அவரு இருபத்தி மூணு முடியறதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிஞ்சா ரொம்ப அமோகமா இருக்கும்னு சொன்னாரு.
பிரியாக்கு ஆவணி கடைசி வாரம் பிறந்த நாள் வருது. அப்படி வந்துச்சுன்னா அவளுக்கு வயசு இருபத்தி நாலு ஆயிரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஆவணி மொத வாரத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கிடலாமா?
இன்னும் ஒரு மாசத்துல என் பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் கல்யாணம். நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
ஆதிரா, இவங்க என்ன இப்படியே பேசிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க போல. நான் பிரியா கூட கொஞ்சம் தனியாக பேசணும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதானே, இப்போ பாரு. அங்கிள், அர்ஜுன் பிரியா கூட கொஞ்சம் தனியாக பேசணும்னு ஆசைப்படுறான்.
ஆ சரிம்மா, தாராளமாக போய் பேசிட்டு வர சொல்லுங்க.
கடவுளே, காலேஜ் லீவுன்னு வீட்டில் இருந்தா என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. இதுக்கு நான் காலேஜே போயிருக்கலாம் போல. சரி, பிள்ளை ஒரு நாள் தானே வீட்டில் இருக்கா, மற்ற நேரம்லாம் காலேஜ் போய் படிக்க போகிறாளே, சரி ரெஸ்ட் எடுக்கட்டுன்னு விடியாவளா? விடையே மண்டக்காவ. வீட்டை தூத்து பெருக்கு, பாத்திரத்தை கழுவு, வீடை சுத்தம் செய்ய, அதை பண்ணு இதை பண்ணு, கடைசியில் துணியை துவைக்க சொன்னாவ. சரி துவைச்சும் கொடுத்துட்டேன், காயவாது போடலாம்ல, அதையும் நம்மளை தான் காய போட சொல்கிறதாவ. இவங்க பண்ணியதெல்லாம் பார்த்தா காலேஜ் லீவே விடக்கூடாதுன்னு தோணுதுப்பா. ஞாயிற்றுக்கிழமை கூட லீவ் வேண்டான்னு காலேஜில் போய் உட்காந்துக்கிடலாம் போல. ஒரு நாள் கிடைச்சா அந்த ஒரு நாளில் என்னென்ன வேலை வாங்க முடியுமோ அத்தனையும் வாங்கிறியாவ. என் சோக கதையை கேளு தாய்க்குலமே, ஆமா தாய்க்குலமே, ஆமா தாய்க்குலமே, அதை கேட்டாக்கா தாங்காதம்மா உங்க மனமே, ஆமா உங்க மனமே. யாருப்பா இது என் பாட்டுக்கு சிரிப்பு சத்தத்தை கொடுக்குது? வேற யாரு, நான் தான். ஓ நீங்க தானா? வாங்க வாங்க. என்னட்டி வரவேற்பெல்லாம் பயங்கரமா இருக்கு. இப்படியெல்லாம் சொன்னாதானே எனக்கு ரெண்டு உதவி செய்வ. சரியான கள்ளிட்டி நீ, என்ன உதவி செய்யணும் உனக்கு? காலையில இருந்து ஒரே வேலைட்டி. அடக்கடவுளே, ஒரே வேலையவா காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கா நீ? இந்த பாரு, இந்த மாதிரி மொக்க காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா செவுத்துல பிடிச்சி தள்ளி விட்டுருவேன் பார்த்துக்க. பண்ணிடாதம்மா தாயே, நான் சும்மா தான் சொன்னேன். ஆ அந்த பயம் இருக்கட்டும். காலையிலேருந்து சரியான வேலைட்டி. எங்கள் அம்மா அதை செய் இதை செய்யின்னு போட்டு உயிரை வாங்கிட்டாவ. இதுதான் கடைசி வேலை, இதை முடிச்சிட்டா வேற ஒன்றும் வேலை இல்லை. கஷ்டப்பட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டேன், அதை காய போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டி. காலையிலேருந்து வேலை பார்த்து சடைஞ்சு தான் தனியாக நின்று பாட்டு பாடிட்டு இருந்தியோ? ஆமாட்டி, பிறகு என்ன செய்ய, லீவ் விட்டாவே எனக்கு சிறையா வருது. லீவில் அழகாக ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா எங்கள் வீட்டில் எத்தனை வேலை பற்றியா? <laughs> அது சரி. ஆமாம், துணி எப்போ துவைக்க போனேன்? என்னையும் கூப்பிட்டுருந்தா நானும் ஆற்றுக்கு வந்திருப்பேன்ல டி. நான் எங்கிட்ட ஆற்றுக்கு போய் துவைச்சேன். பிறகு எங்கே துவைச்சா? அந்த உடஞ்ச துவைக்கிற கல் கடந்துல அதுலேயே வச்சு தேய்ச்சிட்டேன். ஏட்டி அது சிரமமாலாம் இருக்கும், அதுவே பாதி உடஞ்சி போய் கிடக்கு, அதில் உட்காந்து துவைச்சிட்டு இருந்தியோ? ஆமாட்டி, ஆறு தூரம்ல, காலையிலேருந்து ஒரு வேலையும் செய்யாமல் சும்மா இருந்தேன்னு வையன், அழகாக நடந்து போய் துவைச்சிட்டு வந்திருக்கலாம்.
வேலை செஞ்சு உடம்பே டயர்டாயிட்டா இனி அங்கே மாற நடந்து போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப அசதியாயிரும். அதான் இங்கேயே துவைச்சிட்டேன். சரி வாட்டி, நீயே காலையிலேருந்து வேலை செஞ்சு ரொம்ப அசதியாக இருக்க, உனக்கு நானும் கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுதேன். அவ்வளோ நல்லவெல்லாம் ஒன்றும் இல்லையே நீ. எதுவும் காரியம் ஆகணுமா? என்னை எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போகிறக்காக வந்தியா? ஏன் மட்டும் எந்நேரம் பார்த்தாலும் என்னை இப்படியே நினைக்க? நான் நினைக்கலடி, நீ நினைக்க வைக்கிற. நீ பண்ணியதெல்லாம் அப்படிதானே இருக்கு. முந்திலாம் உனக்கு சும்மா போர் அடித்தா கூட ஓடி வந்துடுவ, என் கூடயே உட்காருவ, நம்ம ஜாலியாக விளையாடுவோம், பேசுவோம், சிரிப்போம் எல்லாம் இருந்து. நீ என்னைக்கு உங்கள் மாறன் மாமா பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சியோ அன்னையிலேருந்து என்னை கண்டுக்கிடுறதே கிடையாது. வருவ, அது இதுன்னு சொல்லி வாடி அங்கே போவோம் இங்கே போவோன்னு கூட்டிகிட்டு போகிறேன், உங்கள் மாமாவை பார்க்குற வீட்டுக்கு போயிடுறேன். என்னெல்லாம் மறந்துட்டேன். சீ லூசு, உனக்கு அப்படி மனசில் ஏதாவது தோணி இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நீ சின்ன வயசுலேருந்து எனக்கு ஃப்ரெண்டு டி, உன்னை போய் நான் அப்படி நினப்பனா சொல்லு. நீ மனசில் இதெல்லாம் நினச்சிட்டு இருந்திருக்க ஏன்டி? சரி, இன்னைக்கு முழுக்க நான் உன் கூடயே தான் இருப்பேன், சரியா? எங்கேயும் போக மாட்டேன். ஆஹா, பரவாயில்லையே, என் ஃப்ரெண்டுக்கும் என் மேலே ரொம்ப பாசம் இருக்குதான் செய்யுது போல. நண்பேண்டி, பிறகு உன் மேலே எனக்கு பாசம் இல்லாமையா இருக்கும்? ம், நல்ல விஷயம்தான். நட்பு இருக்கு, மற்றதெல்லாம் எதுக்கு? கடவுள் தந்த வரம் நமக்கு. நண்பன் இருக்கான், உயிரைத்தான் தருவான், இனிமே நமக்கு பயம் எதுக்கு? ஏன் மட்டும் சிரிக்கா? அது ஒன்றும் இல்லட்டி, உன் வாய்ஸ்லலாம் பாட்டு கேட்க வேண்டிய நிலைமை ஆயிட்டேன்னு நினச்சேன், சிரித்தேன். ஆமாம், இவங்க அப்படியே சின்ன குயில் சித்ரா. ஆமாம், நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் சின்ன குயில் சித்ரா தான் தெரியும்ல. தெரியாது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க தெரியுமா, உங்கள் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்னு. ஸ்வீட்டாக இருக்கா? ஏன் சாப்பிட்டு பார்த்தாவளா என்ன? ஐயா என்ன நொய்ய, ஸ்வீட்டாக இருக்குன்னு சொன்னாவனா நீ திரும்ப கேட்டிருக்கணும். சாப்பிட்டா பார்த்தியே எப்படி ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்கிறேன், அஹஹன்னு பல்ல கட்டிட்டு வந்திருப்ப நீ. ஆச்சிப்ப. பிறகு உங்கள் மாறன் மாமா ஃபோன் பண்ணாரா? எதுவும் சொன்னாரா? அவர் என்ன சொல்லுவார்? ஃபோன் போட்டால் சாப்பிட்டியா, என்ன பண்ணுற, ஆ சரி அவ்வளோதான் வச்சிருவார். பிறகு மேடத்துக்கு என்ன பேசணும்? விடிய விடிய நின்று பேசணுமோ உங்களுக்கு? அப்படி இல்லட்டி, என்ன நேரம் பார்த்தாலும் சாப்பிட்டியா, என்ன சாப்பாடு, என்ன பண்ணுற, அப்படியா இப்படியான்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வச்சிருந்தாவ. அதுக்கு பிறகு எதுவுமே பேச மாட்டேக்காவ. நீயா ஏதாவது பேச்சு கொடு. அவர் வைக்கேன்னு சொன்னாலும் அது மாமா இது மாமான்னு ஏதாவது பேசு, கொஞ்ச நேரம் இழு. அதுதான் எனக்கும் ஒன்றும் முடியலையே. அப்போ அப்படியே கடை. அவிய வேற ஊருக்கு போயிருக்காவட்டி. ஊருக்கா? எந்த ஊருக்கு? அவிய அக்கா ஊருக்கு போயிருக்காவ. அவிய அக்கா பையன் ரித்விக் இருக்கான்ல, அவனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிருப்பாவ போல நேற்று. அதான் போய் ஒரு எட்டு என்னன்னு பார்த்துட்டு தம்பிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வரேன்னு சொன்னாவ. ஓஹோ, அவிய அக்கா பையனை பார்க்க போகிறது கூட உன்ட்ட சொல்லிட்டு தான் போகிறாவளா? ரைட் ரைட், ஆடி போடி. அவிய வெளியே போகிறேன்னு சொன்னாவ, நானாக தான் வலுக்கட்டாயமாக பேச ஒன்றுமே இல்லையேன்னு எங்கே போறியேன்னு கேட்டேன். ஓ அப்படியா? ஆமாம், ஒரு நிமிஷம் இரு. நீ இப்போ என்கிட்ட என்ன சொன்ன? இன்னைக்கு ஃபுல்லாக நான் உன் கூடயே இருப்பேன், எங்கேயுமே போக மாட்டேன்னு சொன்னேன். இப்போ தான் அது எதுக்குன்னு கண்டுபிடிச்சேன். உங்கள் மாமா இன்னைக்கு ஊரில் இல்லை, அவிய வெளியூருக்கு போயிருக்காவ.
வேற என்ன செய்ய, உனக்கும் போர் அடிக்கி, அதனால இங்கே வந்திருக்க, கரெக்டா? என்னடி முத்து என்ன இப்படி நினச்சிட்டா? ஏ ஏ நடிக்காதடி, தெரியுது. ஐயா அப்படிலாம் இல்லடி, சும்மா வீட்டில் இருந்தேன். சரி அப்படியே உன் கூட கொஞ்ச நேரம் வந்து இருந்து ஜாலியாக பேசிட்டு போலாமேன்னு தான் வந்தேன். நீ என்ன போய் தப்பா நினச்சிட்ட? உருட்டு உருட்டே உருட்டே.
ஹாய்ங்க, என் பேர் அர்ஜுன். உங்கள் பேர்?
ஆ, என் பேர் பிரியா.
நைஸ் நேமுங்க.
ம்.
அது சொல்லப்போனால் நான் கல்யாணமே வேண்டான்னு ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு இந்த கல்யாணம் கமிட்மெண்ட் இதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருந்துச்சு. என்னை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி மேரேஜ்க்கு ஒத்துக்க வச்சு அதுக்கு பிறகு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. பட் உங்களை பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கு உங்களை பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் என்ன பிடிச்சிருக்கா?
இந்த விஷயத்தை நான் எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. நான் உண்மையை சொன்னால் எங்கள் வீட்டில் என்னை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. நீங்களும் பல கனவு ஆசையோடு தான் என்னை பொண்ணு பார்க்க வந்திருப்பீங்க. இருந்தாலும் இந்த உண்மையை உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல.
என்னங்க என்னாச்சு? நான் கேட்டுகிட்டே இருக்கேன், எதுவுமே பதில் பேசாமல் நின்றுட்டு இருக்கீங்க.
அது அது வந்து
எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க போதும். என்னங்க நீங்கள் எது கேட்டாலும் பதில் பேசாமல் அமைதியாகவே இருக்கீங்க? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு நான் எடுத்துக்கிறதா, இல்லை ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட பேசுகிறனால உங்களுக்கு தயக்கமாக இருக்குது அதனால மேபி அமைதியாக இருக்கீங்கன்னு எடுத்துக்கிறதா? எனக்கு ஒன்றும் புரியல. ஆக்சுவலி நானும் எக்ஸ்ட்ரோவர்ட்லாம் கிடையாது. உங்களை மாதிரி நானும் இன்ட்ரோவர்ட் பர்சன் தான். யார்கிட்டேயும் சீக்கிரம் அட்டாச் ஆக மாட்டேன். டக்குன்னு யார்கிட்டேயும் பேச மாட்டேன். நான் புதுசாக யாரையாவது மீட் பண்ணுறேன்னா அந்த ஃபஸ்ட் கான்வர்சேஷன் அவங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் நான் நினப்பேன். அவங்க பேசின பிறகு தான் நான் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசவே ஆரம்பிப்பேன். பட் மற்றவங்க மாதிரி நீங்கள் இல்லைல்ல, என் லைஃப் பார்ட்னர் ஆக போகிறீங்க. உங்ககிட்டயும் ஃபஸ்ட் நீங்கள் தான் பேசணும்னு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்க விரும்பலை. அதான் உங்ககிட்ட ஓப்பனாக பேசுகிறேன். நான் இப்படி பேசுகிறதெல்லாம் பார்த்து எல்லார்கிட்டையும் நான் இப்படி தான் பேசுவேன்னு தப்பாக நினச்சிடாதீங்க. அதுலேயும் முக்கியமாக நான் எந்த பொண்ணுங்கக்கிட்டேயும் இவ்வளோ அதிகமாக பேசினது கிடையாது. ஒர்க் போனால் கூட ஒர்க் சம்மந்தமாக கேட்பேனே தவிர நான் மோஸ்ட் ஆஃப் பொண்ணுங்கக்கிட்ட கொஞ்சம் ஸ்டெப் பேக்கில் தான் இருப்பேன். நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். எப்படியும் மேரேஜுக்கு பிறகு நீங்கள் ஆஃபீஸ்க்கெலாம் வருவீங்கள்ல, அப்போ எல்லார்கிட்டையும் கேட்டு பாருங்கள், எல்லாருமே சொல்லுவாங்க.
இவங்க என்ன உண்மையாகவே என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க போல், இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. ஆனால் என்னால் அவங்கக்கிட்ட பேசக்கூட முடியல. இவ்வளோ ஆசையாக எல்லாம் பேசுகிறாங்க.
ஆனால் என்னால் முடியல.
சரி விடுங்க, ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால நீங்களும் தயக்கப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் போக போக சரியாயிரும். உங்கள் அப்பா வெளியே சொன்னாங்க, சாரி சாரி மாமா வெளியே சொன்னாங்க, உங்களுக்கு ஆவணி எண்டில் வந்து பர்த்டே வரும். ஸோ உங்களுக்கு ஏஜ் டுவெண்ட்டி ஃபோர் ஆயிரும், டுவெண்ட்டி த்ரீலேயே முடிக்கணும். ஸோ இன்னும் ஒன் மந்தில் நமக்கு மேரேஜ்ங்கிற மாதிரி சொன்னாங்க.
என்னங்க சொல்கிறீங்க? இன்னும் ஒன் மந்தில் மேரேஜ்னு சொன்னாங்களா?
ஆமாங்க, அதுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கேட்டேன் அவ்வளோதான், ஷாக்கெல்லாம் ஆகலை.
ஓ, எப்படியும் லேட்டாக தான் மேரேஜ் வைப்பாங்கன்னு நினச்சிருந்தீங்களோ?
ம் ஆமாம்.
அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க. எங்கள் வீட்டில் நீங்கள் இங்கே எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி நீங்கள் அங்கே இருக்கலாம். உங்களை யாரும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண மாட்டாங்க. நான் எப்படி ஒரே பையனோ அந்த மாதிரி நீங்களும் ஒரே பொண்ணுன்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு எப்போ தோணினாலும் நீங்கள் மாமாவையும் அத்தையும் பார்க்க இங்கே வரலாம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அங்கே புதுசாக இருக்குமே, ஆளுங்கெல்லாம் புதுசாக இருப்பாங்களே, நீங்கள் பயப்படாதீங்க. அதுக்காக தானே ஒன் மந்தில் மேரேஜ் ஆன் ஷாக் ஆனீங்க?
ஆ ஆமாம்.
நாளைக்கு ஜோசியரை வீட்டுக்கு வர சொல்லி நம்ம ரெண்டு பேர் ஜாதகத்தையும் கொடுத்து நாள் குறிக்க போகிறாங்களாம். மேபி ஜாதகம் பார்த்துட்டு அந்த மந்த்லேயே வைக்கலான்னு சொன்னாலும் சொல்லலாம், இல்லை கொஞ்சம் லேட்டாக வைக்கிற மாதிரி சொன்னாலும் சொல்லலாம். அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற டேட் தான் வைப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் எதுவும் வரி பண்ணிக்காதீங்க, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ம்.
என்னங்க நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் வந்ததுலேருந்து ம் மட்டும்தான் சொல்கிறீங்க. ஏன் என்ன பிடிக்கலையா உங்களுக்கு? எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுங்க. பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
அவர் ரொம்ப ஆசைப்பட்டு எல்லாமே கேட்டுகிட்டே இருக்கார். இதுக்கு மேலேயும் இதை சொல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம வீட்டில் தான் நம்மளை புரிஞ்சுக்கிடலை. அட்லீஸ்ட் இவர் மூலமாவது இந்த மேரேஜை கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். உண்மையை இவர்கிட்ட சொல்லிடணும். உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லுங்க, பேசுறதுக்காக தானே தனியாக வந்திருக்கோம்.
அது வந்து பிரியமா.
ஆ வாங்கத்த.
என்ன மாப்பிள்ள பேசிட்டீங்களா?
ஆ பேசிகிட்ருக்கோம் த.
போதும் போதும், இப்போவே பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பிறகு பேச ஒன்றும் இருக்காது மாப்பிள்ள. வாங்க கீழே போகலாம், கீழே எல்லாரும் உங்களை தேடுறாவ.
அத்தை இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
அட என்ன மாப்பிள்ள நீங்கள் கல்யாணம் முடிச்சுட்டு பிறகு நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, யாரும் வேண்டாம்னு சொல்ல போகிறா?
<laughs> சரி அத்தை, நான் கீழே போகிறேன். சரிங்க பிரியா, நான் கிளம்புறேன். Take care.
ம் சரி. ஏன்டி எதையும் உளறி வச்சிட்டியா? அந்த தம்பி பேசிட்டு போனதை பார்த்தா நீ எதையும் சொல்லலைன்னு நினைக்கேன். நான் எதையும் சொல்லலைம்மா. அந்த பையன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு மட்டும் எனக்கு தெரியட்டும், அப்புறம் பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. இன்னும் ஒரு மாசத்துல உனக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம். இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சு அப்பாவையும் அம்மாவையும் நீ உயிரோட பார்க்க முடியாது. ஆமாம், நடந்ததெல்லாம் மறந்துட்டு இந்த வாழ்க்கைக்கு தயாராகிற வேலையை பாரு.